அங்க போய் பார்த்தா முழங்கால் நத்தம் கிடக்குது. 5000 பேர் வச்சு செத்து கிடந்தா ரத்தம் ஓடாது. 100 கடா வெட்டவே ரத்தம் தேராட்டம் ஓடுது. வெட்ட ரத்தம் தான் இஞ்சி போகுதா? முழங்கால் ரத்தத்துக்குள்ள கடக்கால் காலுக்குள்ள எட்டி எட்டி வச்சு போனான் தங்கம். அங்க போய் பார்த்தா எது அண்ணன் கூட்டம்னு கண்டுபிடிக்க முடியல. இப்ப நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம் பண்றீங்க, ஒருத்தர் காணோம், இன்னாருடைய மகன் இன்னாரை காணவில்லை, எங்கிருந்தாலும் காவல்துறை இருக்கும் இடத்துக்கு வரும் சொல்லலாம். பள்ளியில விசாக திருவிழா, பங்குனி உத்தர திருவிழா நடக்குது, தொலைஞ்சு போயிட்டு சொல்லலாம். செத்து போனோன்னு எங்கிருந்து சொல்றது? செத்து போயிட்டாங்க. இப்போ பெங்களூர்ல 11 பேர் செத்து போயிட்டாங்க. வா வான்னா எப்படி வருவேன்? அப்ப அதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? பச்சாய் பவளாய்க்கு 2 பேருமே கன்னிகளினால் அந்த கன்னி தன்மைக்கு ஒரு தவம் கொடுத்து வரம் கொடுத்தான். பொன்னர் செத்த பக்கம் பொன்னரளியா பூத்து நிற்பான் பச்சாய். பவளாய்க்கிறது சின்ன பொண்டாட்டி. சங்கர் செத்த பக்கம் தங்கரலையே பூத்து நிற்பான். நீங்க எத்தனை வறட்சி வந்தாலும் அரளிச்செடி பண்ணிட்டு வாழாது. அதனாலதான் ஆவார அரளி இருக்க வரைக்கும் அரியா மங்கிலியம்னு ஒரு சில இடத்துக்கு கொடுத்தாங்க. அப்படி அவி 2 பேர் பூத்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி யாரு சொல்றா? அதனாலதான் குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு உண்டு. எல்லா குலத்துக்கும் ஒரு தெய்வம் உண்டு. குலதெய்வம் உங்களுக்கு துணை இல்லைன்னா வேற ஒரு தெய்வம் உங்களுக்கு துணை இல்லை. ஆச்சா, நீங்க கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி பத்திரிக்கை அடிச்சுன்னு அந்தந்த ஊருக்காரங்க அவிய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கணும். போய் பர்மிஷன் அங்க வாங்கணும். இப்படி எங்க ஊர்ல துர்க்கையம்மன் கொண்டாந்து வைக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுத்தாயே எந்த சிக்கலும் ஜடமும் இல்லாத இருக்கட்டும். சரி, யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, சிவாச்சாரி சொல்லியிருக்க மாட்டாங்க, பாப்பா மான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, பார்த்தோன்னு சொல்லியிருக்க மாட்டேன். நீ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லா வீதி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போய் ஆத்தால கொண்டா துர்க்கை அம்மனை எங்க ஊர்ல வச்சுட்டுமாயா, நீயும் எங்க குளத்தை காக்கறதுக்கு எப்படி எங்க குளத்தை காக்கறே அது மாதிரி ஊர் தெய்வத்தை காக்க வச்சுக்கணும் ஒரு வரமாக்கிட்டு வாங்க போய். அப்படி அவியலுக்கு குலதெய்வம் மாதிரி மண்ணை போந்த மதுக்கர செல்லாண்டி செல்லாண்டி மனசுல நினைக்கிற ஆத்தா மண்ண பகுந்த மதுக்கர செல்லாண்டி பக்கம் நாடு போட்டு நட்டாத்து பூச கொண்டதாயே இன்னைக்கு 1000 பணம் கிடக்கும் இன்னைக்கு லட்ச பணம் கிடக்கும் ஐயோ கோடி பணம் கிடக்கும் அங்க கூட காண்பதப்போ ஆத்தா செல்லாண்டி தான் எனக்கு வரக்கூடணும்னு சொல்லும் போது அங்க ஆத்தா செல்லாண்டி சொன்னாளா, அடி பண்ணினா பண்ணியில வாதம் கொண்ட பண்ணி இன்னைக்கு நாலு கால சட்டை நடுத்தர சுற்றி வாழு பூவாடு அங்கே கொல்லம் கொடுத்த பண்ணி ஒரு காட்டு பண்ணி எடுத்து இன்னைக்கு பண்ணி மேல் சண்டையிலும் கொண்ட மாண்டு படிச்சாங்க, மண்ணளம் போனாங்க, செத்து படிச்சாங்க, செவளம் போனாங்க. இன்னைக்கு அந்த அண்ணமாரு பொன்னர் செத்தடத்துல பொன்னரளி பூ இருக்கு, தங்கர் செத்தடத்துல தங்கரளி பூ இருக்கு, அத்தை உள்ள மாண்டவக்கா இவர்களி இருக்கு. இன்னைக்கு கூட பிறந்தா பிறப்பந்த சாமுகம் செத்த பக்கம் அங்க சாதி மல்லி பூத்திருக்கும்னு சொல்லி ஆயா வாய் மூடும். அங்க திரும்பி பார்த்தாளா அங்க அண்ணரலை பொன்னரலை ஐவரலையே இன்னைக்கு சாதி மல்லி ஊத்தருக்கு எங்க சாம்புகஞ்சாமி அலை என்ன பதம் பாடி அழைச்சா இந்நேர வேளையிலே. அஞ்சு பேர்த்து அழைக்கிற கண்ணு, சின்னண்ணே பெரியண்ணே அத்தை உள்ள மைத்துனர் ரெண்டு பேரும் சாம்புகனே. இதான் படுகளை காட்டுல அழைக்கிறது. அண்ணன்னா பேரு என்ன? அண்ணன்னா பொன்னரே, அண்ணன்னா பொன்னரே, அருமையுள்ள பொன்னரே. அண்ணன்னா பொன்னரே, அண்ணன்னா பொன்னரே, அண்ணன்னா பொன்னரே, அருமையுள்ள பொன்னரே. துணிக்கிளையோ மின்கோபாங்களையோ கலதுணிக்கிளையோ கடுகோபாமலையோ மனமாகளையோ மனகோபாங்களையோ தங்கமே பொன்னரே, தர்மமுள்ள பொன்னரே, அண்ணமே பொன்னரே, ஆடி வர வேண்டாமா சிலுக்காமண்ண அந்த வளாசுக்குள்ளே ஆனது.